Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai Vellalur பகுதியில் S S V M பள்ளியில் The Future is Here என்ற தலைப்பில் ரோபோடிக்ஸ், ஏஐ டெக்னாலஜி தொடர்பான கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கலந்து கொண்டு மாணவர்களின் கேள்விக்கு பதிலளித்தார். அப்போது வரக்கூடிய புதிய திரைத்துறையினருக்கு நீங்கள் கூறும் அட்வைஸ் என்ன என்ற மாணவர்களின் கேள்விக்கு One is never ever take advice. Next collaborated இணைந்து பணியாற்ற வேண்டும் என பதிலளித்தார். மேலும் படம் பார்த்துதான் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது என்னை பொறுத்தவரை சரியானது இல்லை, ஒரு சினிமா நம்மை இன்ஃப்ளூயன்ஸ் செய்தால் நாம் வளர்ந்த விதமே தவறாகிவிடும். அப்பா அம்மா இருக்கும்போது ஒரு படம் நம்மை எப்படி மாற்றிவிடும்? படம் என்பது ஒரு பொழுதுபோக்குதான், ஒரு படம் நம்மை சிந்திக்க வைக்கலாம் ஆனால் அது மட்டுமே போதாது என்றார்.
Karan S and Kritik Rogan S. And now for the Studentpreneur Award, Pranav A. Amar. After Pranav, we have Pranav Public Systems Project. Pranav. Next up, I'd like to welcome Maitreyan Ponra, Lakshna,
Ready ready ready.
followed by Varsha Charan and Priya Danish Nagarajan from Roof Continuum. Feel free to applaud for the students coming up.
School organise பண்ணி அண்ட் எல்லாத்தையும் தாண்டி அங்கே அந்த பசங்க அவங்க இந்த வயசுலேயே பேட்டன்ட்லாம் வாங்கி அவங்களோட ரிசர்ச்சை பற்றி பேசினதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அண்ட் என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு நான் தான் ஆக்சுவலி பெருமையாக இருக்கேன், ஃபீல் பண்ணுறேன். Thank you.
A I technology in cinema எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு மெயினாக பேசப்பட்டிருக்கு. மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஐ வந்து டாமினேட் பண்ணுறதை தாண்டி ஏஐ தெரிஞ்சவங்களுக்கு தான் ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஈவன் இப்போ சமீபத்தில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம், ஹிந்தி படம் ஒன்று, பேர் சொல்ல விரும்பல, அதோட கிளைமேக்ஸ் எழுதுறதுக்கு நிறையா சினாரியோஸ் வந்து சாட் ஜிபிடி கிட்டலாம் கேட்டோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. So in future direct.